வணக்கம். இப்போ இந்த வருஷம் 2024 சீக்கிரமாக முடிய போகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா 2025 தொடங்க போகுது. அடுத்தது பொங்கலும் வரப்போகுது. இப்போது நான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறது என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5ஆம் தேதி. அப்போ இன்னையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு கரெக்டாக ஒரு 40 நாட்கள் இருக்குது. எப்போவுமே நம்ம சொல்கிறது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு. வரப்போகிற பொங்கலில் வந்து நம்ம தங்கத்தோடு ஸ்டார்ட் பண்ணோன்னா நம்ம மேலும் மேலும் தங்கத்தை வந்து நம்ம வந்து வாங்கிட்டே இருக்கிறதுக்கு வந்து ஒரு அடையாளமாக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, இப்போது இந்த பொங்கலுக்கு வந்து ஒரு 1 கிராம் தங்கம் வாங்குறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ இந்த பொங்கலுக்கு வந்து ஒரு 1 கிராம் தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ வந்து அதுக்கான பணம் சேர்க்கணும் அப்படிங்கிறத வந்து முதல்ல நம்ம டிசைட் பண்ணணும். இன்றைக்கி தங்கம் விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 கேரட் தங்கம் வந்து 7130 கிட்ட வந்து இருக்குது. இப்போ நம்ம அந்த 40 நாட்கள் கழித்து பொங்கல் அன்னைக்கு நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலை கூடவும் இருக்கலாம், குறையவும் இருக்கலாம். இப்போ நம்ம 1 கிராம் காயின் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து வேஸ்டேஜ் போடுவாங்க, அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ அப்போ அதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 7500 ரூபாய் நமக்கு தேவை அப்படிங்கிறது வந்து நம்ம முதல்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அப்போது இந்த 7500 ரூபாயை நான் 40 நாட்களில் சேமித்தா தை 1ஆம் தேதி அன்னைக்கு மங்களகரமாக நம்மளால் 1 கிராம் தங்கம் காயின் வாங்கி வைக்க முடியும். அதுதான் நம்மளோட கோலாக ஃபஸ்ட்டு இருக்கணும். சரி, இந்த கோலை நம்ம நிறைவேற்றுறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த 7500 வந்து 40 நாட்களில் எப்படி சேர்க்கணும். நீங்கள் டெய்லி இந்த 40 நாளும் என்ன பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு ஒரு 150 ரூபாய் வந்து டெய்லி டெய்லி உங்கள் ஒரு பாக்ஸில் வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டே வரணும். அப்படி சேர்த்திங்க அப்படின்னா 150 ரூபாய் 40 நாட்கள் சேர்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு 6000 ரூபா உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அப்போ மிச்சமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 1500 ரூபாய். அப்போ அந்த 1500 ரூபாய் எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு பலவிதமான சேமிப்புகள் நம்ம வந்து பண்ணலாம். அதில் ஒன்று ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி நம்ம வந்து நிறையா ஜாமான் வெளியில் போய் வாங்குவோம், கடைகளுக்கு போவோம். அப்போ நமக்கு காயின் சேரும். அதுக்கப்புறம் 10 ரூபாய் 20 ரூபாய் அந்த மாதிரிலாம் மிச்சமாகும். டெய்லி இந்த மாதிரி மிச்சமாகிற காசில் ஒரு 15 ரூபாய் நான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அந்த சில்லற காசு, இந்த 10 ரூபா காசு அந்த மாதிரிலாம். ஸோ அப்போ அப்படி டெய்லி 15 ரூபாய் நீங்கள் சேர்த்துட்டே வந்தீங்கன்னா அதில் வந்து ஒரு 600 ரூபாய் நீங்கள் சேர்க்க முடியும். அப்போ மொத்தமாக ஆல்ரெடி நம்ம 6000 சேர்த்துருக்கோம், இப்போ வந்து ஒரு 600 ரூபாய். அப்போ மொத்தமாக 6600 உங்ககிட்ட சேர்ந்துடும். மிச்சமாக இருக்கிறது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 900 ரூபாய் சேர்க்கணும்.
இதில் இப்போ நீங்கள் வந்து நியூ இயர் வருது. அப்போ அந்த டைமில் வந்து நம்மளுக்கு பெரியவங்க, நம்ம சொந்தக்காரங்க அவங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து நம்ம குழந்தைங்களுக்கெலாம் காசு கண்டிப்பாக ஏதாவது கொடுப்பாங்க. அப்போ அதில் வந்து ஒரு 500 ரூபாய் கண்டிப்பாக நமக்கு வரும். ஸோ அப்போ அந்த 500 ரூபாயை அதோடு சேர்த்துக்கலாம். அப்போ பார்த்திங்கன்னா 7100 ரூபாய் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். மீதமாக இருக்கிற 400 ரூபாய் எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா, 2 குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா வந்து ஒவ்வொரு குழந்தைகிட்டையுமே வந்து 5 ரூபாய் கொடுத்து நீங்கள் வந்து 5 ரூபாய் 5 ரூபாய் நீங்கள் ஒரு ஒரு பாக்ஸில் சேருங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போது அந்த 2 குழந்தைங்களும் சேர்த்து டெய்லி 10 ரூபாய் சேர்த்தாங்க அப்படின்னா 40 நாட்களில் 400 ரூபாய் அவங்க சேர்த்துருவாங்க. இப்போ ஒரு குழந்தை இருக்கான்னா நீங்கள் வந்து 10 ரூபாய் கொடுத்து சேர்க்க சொல்லலாம். அப்போது இது வந்து நமக்கும் காசு சேர்ந்த மாதிரி ஆகும். அப்புறம் அவங்களுக்கு கொடுக்குற பாக்கெட் மணிலேருந்து அவங்க சேர்க்கும்போது அவங்களுக்கும் ஒரு சேவிங்ஸ் பழக்கத்தை சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கும். அப்போது அந்த 400 ரூபாயும் சேர்ந்துடும். அப்போது 7500 ரூபாய் சேர்ந்துடும். இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக சேர்க்கறதுக்கான வழி. இது போகவே நமக்கு நிறையா காசும் கிடைக்கும். சில நேரம் இதுக்கு கம்மியாகவும் காசு கிடைக்கும். அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணணுன்னா, நம்ம கொஞ்சமாக இந்த ஒரு மாதம் நம்ம வந்து செலவுகளை கொஞ்சம் குறைச்சிட்டு எதுலையாவது நம்ம மளிகை ஜாமான் வாங்கும்போதோ காய்கறிகள் வாங்கும்போதோ எதுலையாவது வந்து கொஞ்சம் நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு அந்த காசையும் கொஞ்சம் சேர்த்து வச்சோன்னா நமக்கு வந்து பொங்கல் அன்னைக்கு தை 1ஆம் தேதி நம்ம ரொம்ப அழகாக போய் 1 கிராம் தங்கம் வாங்கி வைக்கலாம். அப்படி நீங்கள் ஒரு டைம் நீங்கள் வாங்கிட்டாலே வந்து உங்களுக்கு வந்து இன்னும் நம்ம சேர்க்கணும், தங்கம் வாங்கணும், பணம் சேமிக்கணும், முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வம் உங்களுக்கு வர வர உங்களால் இன்னும் நிறைய நிறைய உங்கள் ஃப்யூச்சருக்காக சேமிக்க முடியும். சரி, அப்போது இந்த மாதிரி நீங்கள் வந்து பணம் சேர்த்து உங்களோட பொங்கல் அன்னைக்கு நீங்கள் வந்து தங்கம் வாங்குறதுக்காக வாழ்த்துக்கள். நன்றி.